உலகத்தை அதிர வைத்த இந்தியாவின் 7 மாஸ் சாதனைகள் ஒரு பார்வை. இந்தியர்களே, கேளுங்கள். உலக அரங்கில் நம் தேசம் நிகழ்த்திய அற்புதங்களை, சாதனைகளை, வெற்றிகளைப் பற்றி இன்று நாம் பெருமையுடன் பேசப் போகிறோம். நம் பாரத தேசம் தனது அறிவாற்றலாலும் கடின உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலும் உலகத்தையே திரும்பிப் பார்க்க வைத்த தருணங்களை நினைவுகூர்ந்து உற்சாகம் கொள்வோம். வாருங்கள், இந்தியாவின் பெருமையை பறைசாற்றும் இந்த பயணத்தில் இணைந்து நம் தேசத்தின் மீதுள்ள அன்பையும் பெருமையையும் உரக்கச் சொல்வோம். Chandrayaan-3 திட்டம் வெறும் $75 மில்லியன் செலவில் நிலவின் தென் துருவத்தில் வெற்றிகரமாக தரையிறங்கியது ஒரு வரலாற்று சாதனை. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் ஏற்கனவே நிலவில் கால் பதித்திருந்தாலும் இந்தியாவின் இந்த சாதனை தனித்துவமானது. குறைந்த செலவில், அதுவும் யாரும் இதுவரை செல்லாத நிலவின் தென் துருவத்தில் தடம் பதித்து இஸ்ரோ உலக நாடுகளை வியக்க வைத்தது. இது இந்திய விண்வெளி ஆராய்ச்சிக்கு ஒரு திருப்புமுனை மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கு ஒரு சவால். நம் விஞ்ஞானிகளின் அயராத உழைப்புக்கும் தொழில்நுட்பத் திறனுக்கும் கிடைத்த வெற்றி இது. 2006ஆம் ஆண்டு உரி தாக்குதலுக்கு இந்தியா கொடுத்த பதிலடி உலக நாடுகளை அதிர வைத்தது. நம் வீரர்கள் வெளிநாட்டு எல்லைக்குள் நுழைந்து மிகக் குறுகிய நேரத்தில் துல்லியமாக தாக்குதல் நடத்தி வெற்றிகரமாக திரும்பினர். இந்தியா அமைதியாக இருந்தாலும் பதிலடி கொடுக்க தயங்காது என்பதை உலகுக்கு உணர்த்தியது இந்த சர்ஜிக்கல் ஸ்டிரைக். நம் இராணுவத்தின் வீரத்தையும் துணிச்சலையும் திட்டமிடும் திறனையும் இது எடுத்துக்காட்டுகிறது. UPI எனப்படும் ஒருங்கிணைந்த பணப்பரிமாற்ற முறை இந்தியாவில் டிஜிட்டல் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏழை எளிய மக்களும் எளிதாக பண பரிவர்த்தனை செய்யக்கூடிய வசதியை UPI உருவாக்கியுள்ளது. உலகம் ATM-க்காக காத்துக் கொண்டிருக்கும் போது இந்தியாவில் 10 ரூபாய்க்கும் QR code மூலம் பணம் செலுத்தும் வசதி உள்ளது. பில்கேட்ஸ் கூட இந்தியாவின் இந்த டிஜிட்டல் புரட்சியை பாராட்டியுள்ளார். இது இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் சான்று. கொரோனா தொற்று காலத்தில் இந்தியா உலக நாடுகளுக்கு உயிர்காக்கும் கவசமாக திகழ்ந்தது. உலகின் மிகப்பெரிய தடுப்பூசி உற்பத்தியாளராக இந்தியா உருவெடுத்தது. தடுப்பூசி நட்பு, வேக்சின் மைட்ரி திட்டத்தின் மூலம் 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு தடுப்பூசிகளை ஏற்றுமதி செய்து இந்தியா மனிதநேயத்தை நிலைநாட்டியது. உலக சுகாதார அமைப்பு கூட இந்தியாவின் இந்த முயற்சியை பாராட்டியது. INS Vikrant இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கி போர்க்கப்பலாகும். இதன் மூலம் இந்தியா நீல நீர் கடற்படை, ப்ளூ வாட்டர் நேவி என்ற அந்தஸ்தை பெற்றது. நமது கடல் எல்லைகளை பாதுகாக்கும் வலிமை கொண்ட வீரச் சாதனை இது. இந்திய கடற்படையின் வலிமையை உலகிற்கு பறைசாற்றும் ஒரு அடையாளமாக INS Vikrant திகழ்கிறது. 2008ஆம் ஆண்டு Chandrayaan-1 நிலவில் நீர் இருப்பதை முதன் முதலில் கண்டுபிடித்தது. நாசா கூட இந்த கண்டுபிடிப்பை பின்னர் உறுதி செய்தது.
இந்தியா விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு முன்னோடியாக திகழ்கிறது என்பதை உலகுக்கு உணர்த்தியது. Chandrayaan-1 இஸ்ரோவை இனி யாரும் புறக்கணிக்க முடியாது என்பதை உலகம் ஒப்புக்கொண்டது. இந்த சாதனைகள் வெறும் எண்கள் அல்ல, நம் நாட்டின் உன்னதத்தை பறைசாற்றும் சான்றுகள். நம் முன்னோர்கள் போராடி காத்துவிட்ட நாட்டை நாம் அறிவியல், இராணுவம், பொருளாதாரம் என அனைத்து துறைகளிலும் முன்னேற்றி வருகிறோம். இந்தியாவின் வரலாறு வலிமையானது, எதிர்காலம் அதைவிட வலிமையானது. இந்த சாதனைகள் நம் ஒவ்வொருவருக்கும் உத்வேகம் அளிக்கின்றன. நாமும் நம் தேசத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை தூண்டுகின்றன. உங்களுக்கு பிடித்த சாதனை எது? கமெண்டில் சொல்லுங்க. உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த மாதிரியான நாட்டுப்பற்றும் அறிவும் சேர்ந்து வரும் வீடியோக்களை பார்க்க SelvopediainTamil ஐ இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு எப்போதும் தேவை. ஜெய் ஹிந்த்.